ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களை எல்லாம் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டீங்க. எந்தெந்த விதத்தில் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்க. அதனால் வந்து எப்போதுமே வந்து நான் மற்றவங்களுக்காக யோசிக்கிறது தான் அதிகமாக இருக்குது, என்னை பற்றி யோசிக்கிறத விட. என்னை பற்றி யோசிச்சேன்னா வந்து எல்லாம் நல்லாயிருக்கும். என்னை பற்றி யோசிக்காமல் நான் மற்றவங்கள பற்றியே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து நான் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து எதையுமே வந்து கொடுக்கறதுக்கா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல நம்மளை வந்து தன்னம்பிக்கையாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நம்மளை ஒரு சில விஷயங்கள்ல வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது வர்ற மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உங்களுக்கு புரியாமல் இல்லை, எனக்கு என்ன வேணுமோ அதை வந்து நான் வந்து இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் வந்து ஒன்றும் செய்ய முடியாமலாம் இல்லை. எதுவுமே நம்ம செய்ய முடியாமல் இருக்கிற விஷயங்கள்ல நம்ம வந்து கொஞ்சம் கவலையாக இருக்கிறோம், பண்ணுறோம், செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம எந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறது தானே முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பேசாமல் இருந்தாலே போதும், அப்புறம் அப்புறம் வந்து எனக்கு எல்லாமே வந்து புரிகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு வேறு விஷயங்களுக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ரொம்ப கவலையாக இது பண்ணிக்கிட்டு, ரொம்ப சோகமாக இது பண்ணிக்கிட்டு இது பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எது வேணுமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாமல் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எங்களுக்கு புரியாமல் இல்லை. ஒரு ஒரு விஷயங்கள்லையும் நம்மளால் முடிஞ்சது என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து எடுத்துக்கணும், பண்ணணும். உங்களுக்கு இது தெரியாத மாதிரி இல்லை, எனக்கு எல்லாமே வந்து புரியும், புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து புரியாத மாதிரி வந்து நடிக்கலை. நீங்களே வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எனக்கு வந்து எப்பப்பெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்ல கவலை இருக்கோ அப்பப்பெல்லாம் என்னால் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கிறப்போ அதெல்லாம் நான் வந்து கவலைப்பட்டுட்டு உட்காந்துருந்தேன்னா ஒன்றுமே நடக்காது. எதுவுமே நமக்கானது ஒரு விஷயங்கிறது ஒரு சம்மந்தப்பட்டதுலையாக இருக்கலாம், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல எல்லாமே வந்து அவங்களா வந்து நம்மக்கிட்ட பேசுகிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல நம்ம அவங்கள வந்து எந்த விதத்துலேயுமே யாருக்காகவும் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லாமல் இருந்துட்டோம்னாலே போதும். அதை விட்டுட்டு நம்ம இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப இதாக பேசுகிறதுல தான் வந்து அவங்களுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி கவலையாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நம்ம அவங்கள வந்து எதுக்குமே வந்து ஈடுபடுத்தாமல் நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னாலே போதும். அதை விட்டுட்டு நம்ம அதுக்கு இதுக்குன்னு நம்மளால் வந்து எதுலேயும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசி வந்து யூஸ் இல்லாதப்போ நம்ம அதெல்லாம் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் சொல்கிறேன், உங்களுக்கு புரியாதுன்னு கிடையாதா, எல்லாமே வந்து நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து அவங்கக்கிட்ட எதிர்பார்க்காம இருந்துட்டோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாலே சரி ஓகே.